வணக்கம் அன்பர்களே ஆலயம் தொழுதல் சாலமும் நன்று என்ற ஆண்டோரின் வாக்குப்படி நாம் இந்த பதிவில் பார்க்க இருப்பது ராமேஸ்வரம் கோவிலை பற்றியும் அந்த கோவிலில் அமைந்துள்ள அதிசயங்களை பற்றியும் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் வந்து அப்பப்போ உங்களுக்கு அப்டேட் ஆகும் மாதிரி நிறைய பயனுள்ள வீடியோக்கள் கோவில்கள் பற்றியும் விரத தினங்கள் பற்றியும் ஆல்ரெடி சேனலில் போட்டிருக்கோம் பார்க்காதவங்க உங்கள் ஃப்ரீ டயத்தில் பார்த்துக்கோங்க சரி வாங்க நாம் இப்போ வீடியோக்குள்ள போகலாம் கோவில் அமைவிடம் மதுரையிலிருந்து கிழக்கே நூற்றி அறுபத்தோரு கிலோமீட்டர் தொலைவில் வங்காள விரிகுடா கடற்கரையில் ராமேஸ்வரம் அமைந்துள்ளது வரலாறு ராவணனிடமிருந்து சீதையை மீட்க ராவணனிடம் போர் புரிந்து அவனை கொன்றார் ராமன் இராவணன் பிராமணநாதலால் இராமனுக்கு பிரம்மகத்தி தோஷம் வரக்கூடாது என்பதற்காகவும் இராவணனை கொன்ற பாவத்தினை நீங்க இராமன் மணலாலான லிங்கத்தை வைத்து பிரதிஷ்டை செய்தார் எனவே ராமனே ஈஸ்வரனை வணங்கியதால் இக்கோவில் மூலவர் சிவபெருமானுக்கு இராமநாத சுவாமி என்றும் இராமேஸ்வரம் அதாவது இராமஈஸ்வரம் என்றும் பெயர் பெற்றது இங்குள்ள அக்னி தீர்த்தத்தில் நீராடி இராமநாதனை வழிபட்டால் பாவங்கள் நீங்கி வாழ்வு வளம் பெறும் என்பது இந்து தர்ம நம்பிக்கை சுவாமி சன்னதி பல்லாயிரக்கணக்கான ருத்ராட்சங்கள் சேர்த்து பின்னப்பட்ட பந்தலில் நட்ராஜர் காட்சி தருகிறார் யோக கலையில் தேர்ச்சி பெறவும் நாகதோஷ நிவர்த்திக்காகவும் இந்த சன்னதியில் நாகவடிவில் உள்ள பதஞ்சலி முனிவரிடம் வேண்டிக் கொள்கிறார்கள் இரு லிங்கங்களுக்கு மத்தியில் சரஸ்வதி சங்கர நாராயணர் அர்த்தநாரீஸ்வரர் ஏக ஏகாதச ருத்ரலிங்க சன்னதிகள் அமைந்துள்ளன அம்மன் சந்நிதி இங்கு கோவில் கொண்டுள்ள அம்மன் பெயர் பர்வதவர்த்தினி அம்மன் பர்வதவர்த்தினி அம்பிகை பீடத்திற்கு கீழே ஆதிசங்கரர் சங்கரர் நிறுவிய சக்கரம் உள்ளது சக்தி பீடங்களில் இத்தலம் சேது பீடமாகும் அம்பிகைக்கு சித்திரை பிறப்பன்று மட்டும் சந்தன அலங்காரம் செய்கின்றனர் அம்மன் சந்நிதி பிரகாரத்தில் வீடனன் அமைத்த ஆதிசேஷன் மீது பள்ளி கோலத்தில் பெருமாள் காட்சி தருகிறார் அம்பாள் சன்னதியில் அஷ்டலட்சுமி மற்றும் மேற்கு நோக்கிய சண்டிகேஸ்வரி ஆகியோர் உள்ளனர் முதல் பிரகாரத்தில் சீதை அமைத்த மணல்லிங்கத்திற்கு ராமர் பூஜை செய்யும் சன்னதி அமைந்துள்ளது சைவம் வைணவத்தை இணைக்கும் பாலம் ராமேஸ்வரம் மூர்த்தித்தலம் தீர்த்தம் என சிறப்புமிக்க கோவில் இது ராமர் வழிபட்ட ராமநாத சுவாமி மூலவராக இருக்கிறார் ஜோதிர்லிங்க தலங்களில் தமிழகத்தில் அமைந்த ஒரே தலம் இது இங்குள்ள கடல் அக்னி தீர்த்தம் எனப்படுகிறது இதை தவிர கோவிலுக்குள் இருபத்தி இரண்டு தீர்த்தங்கள் உள்ளன மதுரை மீனாட்சி அம்மனைப் போல இங்குள்ள பர்வதவர்த்தினி அம்மன் சுவாமிக்கு வலதுபுறத்தில் இருப்பதால் சக்தி மிக்க தலமாக உள்ளது இந்தியாவில் கிழக்கே பூரியும் மேற்கே துவாரகையும் வடக்கே பத்ரிநாத்தும் தெற்கே ராமேஸ்வரமும் புகழ்மிக்கவை இவற்றில் ராமேஸ்வரம் சிவத்தலமாகவும் மற்றவை விஷ்ணு தலங்களாகவும் உள்ளன காசிக்கு நிகராக திகழும் ராமேஸ்வரம் கோவிலில் சீதை உருவாக்கிய ராமலிங்கம் அனுமன் கொண்டு வந்த காசிலிங்கம் தவிர அபூர்வமான லிங்கம் ஒன்றும் உள்ளது அது உப்பு லிங்கம் ஒருமுறை பாஸ்கரராயர் ராயர் என்னும் மகான் தரிசனத்திற்காக ராமேஸ்வரம் வந்திருந்தார் அப்போது சிலர் இந்த கோவிலில் மூலவராக உள்ள ராமலிங்கத்தை மணலில் சீதாதவி உருவாக்கினால் அப்படி இருந்தால் அபிஷேகத்தின் போது அந்த லிங்கம் கரைந்திருக்க வேண்டுமே என வாதம் செய்தனர் சந்தேகம் கொண்ட அவர்களின் மூலமாக உப்பு கொண்டுவரச் செய்தார் பாஸ்கரராயர் அதில் லிங்கம் ஒன்றை பிரதிஷ்டை செய்தும் அபிஷேகம் செய்தும் காண்பித்தார் அந்த லிங்கம் கரையாமல் இருந்தது சுவாமி சன்னதிக்கு பின்புறம் உள்ள இந்த லிங்கம் இன்று வரை கரையவில்லை அம்பிகையை வழிபடும் மனிதனான நான் பிரதிஷ்டை செய்த லிங்கமே கரையாத போது கடவுளின் அவதாரமான ராமரின் மனைவி சீதை பிரதிஷ்டை செய்த லிங்கம் கரையாததில் அதிசயம் என்ன இருக்கிறது என கேட்டார் வலிமை மிக்க இதற்கு வஜ்ரலிங்கம் என்றும் இன்னொரு பெயர் உண்டு இவரை தரிசித்தால் நோய் தீரும் மனம் உடல் பலம் பெறும் ராமேஸ்வரம் சென்றால் அனைவரும் கட்டாயம் தரிசிக்க வேண்டிய லிங்கம் இந்த உப்பு லிங்கம் பார்த்தீர்களா அன்பர்களே எத்தனை அதிசயங்கள் இந்த ராமேஸ்வரம் கோவிலில் அமைந்திருக்கின்றன நான் இந்த கோவிலுக்கு இருமுறை சென்றிருக்கிறேன் நீங்கள் யாரெல்லாம் எத்தனை முறை சென்றிருக்கிறீர்கள் என்று காமெண்டில் பதிவிடுங்கள் மற்றும் இனிய பதிவில் சந்திக்கலாம் நன்றி